பயன்படுத்து, உன்னுடைய பிரபாவம் உனக்கு அறியாது, இப்போ உனக்கு ஞாபகம் வந்துடும்னார். உடனே அந்த ஜாம்பவான் சொன்ன உத்தரக்ஷணம் கிடு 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 கிடுன்னு ஞாபகம் வந்து ஆஞ்சநேயன் உடனே அந்த நான் போய் இந்த காரியத்தை முடிச்சுட்டு வரேன், நீங்கள்லாம் எல்லாரும் இங்கேயே இருங்கோ, ராம சங்கீர்த்தனம் பண்ணிட்டு இருங்கோ, ராமனை நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டு இருங்கோ, நான் வந்துடுறேன்ட்டு ஜெயத்யதிபலோ ராமஹ லக்ஷ்மணஸ்ச மகாபலஹ ராஜா ஜெயதி சுக்ரீவஹ ராகவேணாபி பாலிதஹ கிளம்பிட்டார் இல்லையா? அது மாதிரி அந்த சிறு பிராயத்தை நளனுக்கு ஒரு ஆசீர்வாதமா. என்ன ஆசீர்வாதம்னா, எதை போட்டாலும் இவன் எது போட்டாலும் உள்ளே போய்டுறது தேட வேண்டியிருக்கு, மிதக்கட்டும்னுட்டாலும். அதனால எது போட்டாலும் மிதக்க ஆரம்பிச்சிரும். அந்த நளனுக்கு அந்த ஒரு சக்தி, ஒரு ஆசீர்வாதம் உண்டு. அதனால இந்த குரங்குகள் வானரங்கள்லாம் அந்த பாறைகள்லாம் கொண்டு வந்து கொடுக்கட்டும், அந்த பாறையெல்லாம் கொண்டு வந்து நளன் கையில் கொடுத்தோன்னு நளன் வாங்கி வைக்கட்டும். நளன் வாங்கி வச்சுட்டான்னா அது அழகாக அப்படியே கோத்து கோத்து கட்டிவிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணினான். உடனே ராமனும் சரின்னு ஒத்துண்டார். அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா வானரர்களும் சித்த எல்லாரும் சிரசில் ஒரு பாறையை எடுத்துன்னு வராளாம். ராமன் பார்க்குறாருன்னா அடுத்ததில் பார்த்தா இந்த கையில் ஒரு பாறையை தூக்கின்னு வராராம். ராமன் மறுபடியும் நம்மளை பார்க்குறாருன்னா ரெண்டு கையிலையும் மூணு இதுலேயும் பாறையை தூக்கின்னு வராராம். அப்புறம் சில பேர் பறந்துட்டு வராளாம். சில பேர் வால் வந்து பிடிச்சிக்கிற மாதிரி இருக்கான். சில குரங்கு பார்த்தா வாலால் கூட கட்டின்னு தொங்குறது. அது மாதிரி வாலுக்கு கை மாதிரி பவரை கொடுத்துருக்கான். வாலில் ஒரு பாறையை கொடுத்து தூக்கின்னு வருதான். இப்படி எல்லா பக்கமும் பாறையை தூக்கின்னு வந்து நளனுடைய கையில் கொடுக்க நளன் வாங்கி வாங்கி ஜலத்து மேலே வைக்கிறானா உள்ளே போல எல்லாம் மிதக்கிறது. ஒன்று ஒன்று கோத்த மாதிரி வச்சு அற்புதமாக அந்த பால அமைப்பை ரொம்ப நன்னா பண்ணினார். வால்மீகி சொல்கிறார், 5 நாளில் இந்த சேது பாலத்தை கட்டினார் அப்படின்னு வால்மீகி. மொத்தம் 5 நாட்களில் கட்டப்பட்டுதான், எல்லாரும் கொண்டு வந்து கட்டினாலாம். அதில் முதல் 14, மொத்தம் 100 யோஜனை. முதல் தினம் 14 யோஜனை கட்டினாலாம். ரெண்டாவது தினம் 20 யோஜனை தூரம் கட்டினாலாம். அப்பப்போ விஷயம் ராமனுக்கு போயிடுமா, எவ்வளோ கட்டியிருக்கா என்ன ஏதுன்னு. மூன்றாவது வந்து 21 யோஜனை, நான்காவது நாள் வந்து 22 யோஜனை, அஞ்சாவது நாள் 23 யோஜனை, மொத்தம் சேர்த்தா 100 யோஜனை தூரம். கணக்கு போட்டு வந்துட்டேன், அதனால் தப்பாக இருக்காது. 100 யோஜனை தூரம், 100 யோஜனை தூரம் அதில் இது கட்டியாச்சு. அகலம் எவ்வளோ இருந்துதான், நீளம் வந்து 100 யோஜனை தூரம் அந்த பாலம் கட்டியிருக்கா. ஏன்னா அந்த கடந்த சமுத்திரத்தை கடக்கிற மொழியோ அகலம் வந்து 10 யோஜனை தூரம் அப்படின்னு இதெல்லாம் வால்மீகி ஸ்லோகத்து மூலமாக சொல்கிறார். அப்படியெல்லாம் கட்டின உடனே இந்த கட்டக்கூடிய அழகை எங்கேருந்து பார்க்குறாளாம், தேவர்கள்லாம் ஓடி வந்து பார்க்குறாளாம். தேவர்கள், ரிஷிகள், கந்தர்வர்கள் எல்லாரும் சித்தாசிரமத்தினுடைய வாசிகள், சித்தாசிரமத்தில் இருக்கக்கூடிய ரிஷிகள், சித்த புருஷர்கள் எல்லாரும் வந்து இந்த அற்புதமான காட்சியை பார்க்குறாளாம். எப்பேற்பட்டதான பாலத்தை கட்டுறா, இவ்வளவு அழகா கொண்டு வந்து கட்டுறாளே, என்னமா கட்டுறா அப்படின்னு கட்டுறார். கம்பன் வந்து ரொம்ப நல்லா அனுபவிக்கிறார். எப்படி எல்லாரும் பாறையை கொண்டு கொடுக்குறா. எப்படி இதை கையில் வாங்கி நளன் கையில் கொடுத்து நளன் எப்படி தொடுக்கிறான் அப்படிங்கிறத கம்பன் அனுபவிக்கிறார். காலிடை ஒரு மலை உருட்டி கைகளில் மேலிடை மலையினை வாங்கி, காலிடை ஒரு மலை உருட்டி. குரங்குகளில் வெறுமை கட்டாது. திருப்பதிக்கு போனேன்னா வரிசையாக அடுக்கி வச்சுருக்கும் கல்லெல்லாம். இந்த பாலம் கட்டி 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 இது பழக்கம். அந்த சைடில் பார்த்துட்டே வந்தேன்னா 5-6 கல், 10 கல், 20 கல் இப்படி அடுக்கியிருக்கும். யார் அது குழந்தைகளை வந்து அடுக்கிறது? அது ராம கைங்கரியம் பண்ணதுனால அந்த கல்லெல்லாம் அடுக்கி அடுக்கி பழக்கம், அது அடுக்கியிருக்கான். அந்த மாதிரி அடுக்கின மாதிரி இருக்கும். அதை இங்கே வந்து கம்பன் அனுபவிக்கிறார். கால்னால அந்த பாறையை உருட்டுறது தான். காலிடை ஒரு மலை, மலைன்னா கருங்கல் மலையாகவும் இருக்கும். அதனால் மலையை உருட்டி கைகளால் மேலிடை மலையினை வாங்கி, கைகளில் ஒரு மலையை வாங்கிறது. விண் தொடும் விண் தொடும் சூளுடை மழை முகில் சூழ்ந்து சுற்றிய, எப்படிப்பட்டதான மலையை விண் தொடும் அளவு அந்த வால் வந்து வாலில் வந்து ஒரு மலை இருக்கும். சூளுடை மழை மலையினை வாங்கி விண்தொடும் சூளுடை மழைமுகில் சூழ்ந்து சுற்றிய வாலிடை, அந்த வாலிடை இருக்கக்கூடிய ஒரு மலையை அந்த மலையும் தூக்கிட்டு வால்னாலையும் மலையை பிடிச்சிக்கின்னு சொன்னேன் இல்லையா, அதுலேயும் பிடிச்சிட்டு இருக்கான். அதனால் மலையினை வாங்கி விண்தொடும், விண் தொடர அளவுக்குன்னா அந்த கவியுடையதான வர்ணனை, விண் தொடர அளவுக்கு சூளுடை அப்படிப்பட்டதான அந்த வாலை சுற்றிண்டு அதில் ஒரு